எனது அரசியலுக்காக திரையுலகில் உள்ள யாரையும் நான் இழக்க விரும்பவில்லை என நடிகரும் இயக்குனருமான டி.ராஜேந்தர் தெரிவித்தார். திரைக்கலைஞர் டி.ராஜேந்தர் இயக்கத்தில் வெளியான உயிருள்ளவரை உஷா திரைப்படத்தின் மறு வெளியீடு தொடர்பாக தியாகராய நகரில் உள்ள அவரது இல்லத்தில் டி.ராஜேந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், உயிருள்ளவரை உஷா படத்தின் ஒலி, தரம் அனைத்தும் தற்போதுள்ள தொழில்நுட்பத்தின் மூலம் மெருகேற்றப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதத்தில் இந்த படம் வெளியாகிறது என கூறினார்.
முதல் படமா நான் உயிருள்ள படத்தை வெளியிடுவதற்கு முயற்சியை மேற்கொண்டாலும் இந்த படத்தை நான் ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள் அஹ், சா பாடல்களையும் ரீ ரெக்கார்டிங்கையும் ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஃபுல்லாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சவுண்டில் டிஜிட்டலாக என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி, அது மட்டும் இல்லை படத்தை ஃபோர் கே ரெசல்யூஷன் படம் வந்து டால்பியில் five point one seven point one அந்த அளவுக்கு இன்னைக்கு டோட்டலாக ஒரு நவீன மயத்தோடு உருவாக்கி இருக்கின்றேன். ஃபர்ஸ்ட் உயிருள்ள படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால் இதை தொடர்ந்து மைதிலி என்னை காதலி, ஒருதலை ராகம், ஆ, என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், சம்சார சங்கீதம், காதல் அழிவதில்லை, இது நம்மாளு, மோனிஷா மோனலிசா, சொன்னால்தான் காதலா, சரவணா, எங்க வீட்டு வேலன் போன்ற எண்ணற்ற படங்களை இந்த திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்றதுக்கு தயாராயிட்டேன்.